பூக்காது காய்க்காது பழுத்த பழம், பூமிக்கு வருவிக்க உற்ற பழம். பூக்காது காய்க்காது பழுத்த பழம், பூமிக்கு வருவிக்க உற்ற பழம். அருட்பெரும் ஜோதியோடிணைந்த பழம், அருட்பெரும் ஜோதியோடிணைந்த பழம், என்றும் அருளள்ளி தருகின்ற ஞான பழம், என்றும் அருளள்ளி தருகின்ற ஞான பழம். எங்கள் பழம் ராமலிங்க பழம், எங்கள் பழம் ராமலிங்க பழம். பூக்காது காய்க்காது பழுத்த பழம், பூமிக்கு வருவிக்க உற்ற பழம். சன்மார்க்க நெறி நின்ற தூய்மை பழம், என்றும் சாகாத வரம் பெற்ற அருமை பழம்.